நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுடைய இறைவா போற்றி. ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் சொல்ல போறீங்க இன்னைக்கு அப்படின்னா ஒவ்வொருத்தரும் நம்ம செய்யக்கூடிய விஷயம்தான். இப்போ நம்ம பூஜை அறையில் செய்யக்கூடாத விஷயங்கள் இல்லை செய்யக்கூடாத தவறுகள். அப்போ நம்ம வீட்டுக்கு பணம் நிச்சயமாக தான். உலகத்தில் எல்லா இடம்பரிலும் பெருமாளோ சிவனோ எம்பெருமானோ எல்லாருமே இருக்காங்க. அதாவது இறைவன் எங்கே இருக்காருன்னா உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்காரு. இதுதான் உண்மை. அப்படியும் நம்ம ஏன் பூஜை அறை அப்படின்னு நம்ம தனியாக வச்சிருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய அதாவது நம்ம இறைவன் பாருங்க, கர்ப்ப கிரகம்னு சொல்லக்கூடிய விஷயத்துல நம்ம கர்ப்பகிரகமாக வச்சிருக்கோம். அப்போ எப்படின்னா கதவுகளோட அமைப்போட தான் நம்ம வீட்டுக்குள்ள வச்சிருக்கோம். அப்போ நம்ம முதல் விஷயமா நம்ம வீட்டில் ஒரு பூஜை அறை இருக்கு, ஒரு செல்ஃபில் வச்சிருக்கீங்கன்னா நிச்சயமா ஒரு ஸ்க்ரீன் போட்டு வைக்கிறது தவறாக பார்க்குறேன். ஏன் நான் தவறாக சொல்றேன் அப்படின்னா, நிச்சயமா அந்த ஸ்க்ரீன் போட்டு வச்சிருக்கீங்க, அந்த ஸ்க்ரீன் வந்து பெரிய லெவலில் ப்ளே பண்ணுது அப்படின்னா, ப்ளே பண்ணுமானா நிச்சயமா ஒரு காத்தடிக்கும் பொழுது நம்ம விளக்கேற்றிட்டு இருக்கோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு நெருப்பு பிடிக்க உண்டான விஷயத்தை உருவாக்கும். ஸ்க்ரீன் வந்து நீங்கள் தொங்கிக்கிட்டே இருந்துச்சுன்னா அது ஆடிக்கிட்டே இருக்கும். அப்போ எப்பயுமே என்ன பண்ணணும்னா, நம்ம பூஜை அறையில் முதல்ல ஒரு சின்ன செல்ஃப் வச்சுருந்தாலும் அந்த செல்ஃபில் நீங்கள் அதாவது கதவு மாதிரி போட்டு திறக்க வைக்கிறது தான் சிறப்பான விஷயம். இந்த ஸ்க்ரீன் அறவே போட்டுருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை, ஏன்னா அது அழுக்காயிரும், தொங்கிக்கிட்டே இருக்கும். அது ஒரு பெரிய தவறாக பார்க்குறேன். அப்போ அது வேண்டாம். இப்போ ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனை போட்டிருப்பாங்களா? போட்டிருப்பாங்க, நான் தப்பு சொல்லலை. பூஜை அலங்காரம் இருப்பேன். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன இருக்கும்? கதவு இருக்கும், ரெண்டு கதவு. எங்கேயாவது ஒத்த கதவு உள்ள பூஜை அறை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? உலகத்தில் எங்கேயுமே இருக்காது. அப்போ ரெட்டை கதவோட தான் இருக்கும். ரெண்டு டோரோட அமைப்பில் உங்கள் செல்ஃபில் கிச்சனுக்குள்ள சிம்பிளாக வச்சுங்க. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய முதல் பதிவு இதுதான். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வரணும் அப்படின்னா துணி கட்டி தொங்க விட்டு ஸ்க்ரீன் போடுற வேலையை விட்டுட்டு ஒரு சின்ன கபோர்டு செய்கிற கபோர்டை கூடி வாங்கி கூடி நீங்கள் வச்சிங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், நீங்கள் பெரிய கோடீஸ்வரராக இருங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருங்க, ஆனால் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி முதல்ல தங்கணும்னா உங்கள் வீட்டில் வேலை செய்கிறதுக்கு 25 ஆள் இருக்காங்க, 50 ஆள் இருக்காங்க. நான் எவ்வளோ பெரிய ஆள் வேணாலும் வச்சுக்கிட்டேன் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய பூஜையை ஏற்றக்கூடிய விளக்கை நீங்கள் மட்டும்தான் என்ன பண்ணணும், விளக்கி அதை கழுவி சுத்தம் பண்ணணும். அப்போ வேலையாள் எனக்கு 25 பேர் இருக்காங்க சார் அப்படின்னா, அந்த 25 பேரை வச்சு நீ வேலை செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டு விளக்கை ஏற்றுனீங்கன்னா அது சரியாக வராது. ஏன்னா நீங்கள் பெண்கள் வந்து என்னன்னா நீங்கள் கவனிக்கணும், நீங்கள் பெண்கள் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகள் இருக்காங்கன்னா அவங்க ஏற்றலாம், உங்கள் வீட்டுக்காரர் இருக்காருன்னா ஏற்றலாம், அதாவது உங்கள் பையன் இருக்காருன்னா ஏற்றலாம். நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. நம்ம பெரிய பிஸ்னஸ் மேனு, பெரிய ஆள், ஆனால் நான் வந்து வீட்டில் வேலை செய்கிறதுக்கு என் வீட்டு வேலைக்காரியை தான் வச்சு நான் ஜாமான்லாம் விளக்குவேன், விளக்கெல்லாம் விளக்குவேன், அவங்க தான் வந்து என் பூஜை அறைக்குள்ளே விளக்கேற்றுவாங்க, நான் வந்து போய் சாமி மட்டும்தான் கும்பிடுவேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் உங்கள்கிட்ட மகாலட்சுமி நிச்சயமாக இருக்காது.
அப்ப மகாலட்சுமி இருக்குன்னா அதுக்குரிய உண்டான விஷயத்தை யார் செய்யணும்? அந்த வீட்டு ஓனர் தான் செய்யணும். அந்த குடும்பத்துல யார் வேணாலும் செய்யலாம். அந்த ஓனர் செய்யறது தான் சிறப்பான விஷயம். நான் வேலை செய்யறால தவறா சொல்றேன்னு மட்டும் நிச்சயமா நினைச்சிடாதீங்க. இந்த இடத்துல மாறுபடுறேன். அப்ப வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஆட்களை என்ன பண்ணணும்? உங்க வீட்டுல வெள்ளி விளக்கு இருக்கு அதுனா அதை கிளீன் பண்றதோ இல்லை அதை விளக்கேற்ற விடுறதோ நிச்சயமா தவிர்த்துருங்க. அதுதான் சிறப்பான விஷயம். உங்க வீட்டில் உங்களுக்கு அதுதான் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அப்போ உங்க வீட்டுல மகாலட்சுமி இருக்குன்னா நிச்சயமா இந்த விஷயத்த நான் சொன்ன ரெண்டாவது விஷயத்த 100% கடைப்பிடிங்க. மூணாவதா என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னு நீங்க நிச்சயமா பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய பதிவுல வாழ்க்கையில நீங்க என்ன பண்றீங்க? ஒரு திங்கக்கிழமை அதாவது வெள்ளிக்கிழமை பூ போடுவீங்க, செவ்வாய்க்கிழமை பூ போடுவீங்க. அந்த காஞ்ச பூவை அதிலேயே வச்சுக்கிட்டு நீங்க விளக்கேத்துறது, அதாவது பூஜை பண்றது மிகப்பெரிய தவறு. அப்ப என்ன பண்ணணும்? தினமும் பூ போட்டிருந்தீங்கன்னா நிச்சயமா பூவை வந்து என்ன பண்ணிடணும், அழகா எடுத்து நீங்க மாத்திட்டு தான் புது பூ போட்டுட்டு தான் விளக்கேற்றணும். இல்லை பூவை எடுத்துருங்க. அப்போ காஞ்ச பூவை வச்சுக்கிட்டு நீங்க வந்து விளக்கேத்துறதோ இல்லை சாம்பிராணி போடுறதோ இல்லை பத்தி கொளுத்துறதோ மிகப்பெரிய தவறு. அப்ப தினமும் பூ போடுங்க, ஒவ்வொரு பூ வைங்க, இல்லை பூவை எடுத்துருங்க. அப்ப நெகட்டிவான விஷயத்த என்ன பண்ணும், அந்த பழைய பூக்கள் உருவாக்கும். அப்ப காஞ்ச பூ, நீங்க காஞ்ச பூவை தலையில வச்சுருக்கீங்களா? நீங்க பாருங்களேன், லேசா வாடி இருந்தா கூட என்ன பண்ணுவீங்க, பூத்த பூவை கூட தலையில வைக்க மாட்டீங்க, தூக்கி போட்டு போயிட்டே இருப்பீங்க. இதுதான். அப்ப இறைவனுக்கு ஒண்ணு, உங்களுக்கு ஒண்ணா, எல்லாத்துக்குமே ஒண்ணுதான். அப்ப நான் சொல்லக்கூடிய பதிவுல நிச்சயமா காஞ்ச பூ வந்து தயவு செய்து வச்சு போடாதீங்க. மூணாவது, இப்ப வெளியில போறீங்க, அந்த கோயில்ல பிரசாதம் துண்ணூறு வாங்குறீங்க, குங்குமம் வாங்குறீங்க, எல்லாம் வாங்குறீங்க, எது வேணாலும் வாங்குறீங்க. வாங்கி கொண்டு வந்து வீட்டுல கண்ணா புண்ணான்னு டேபிள் ஃபுல்லா வச்சுக்கிறது, இது ஒரு பெரிய நெகட்டிவான விஷயம். அது ஏன்னா உங்களை நெகட்டிவ் ஆக்கிரும். அப்ப அந்த மாதிரி விஷயத்த பண்ணாம நீங்க என்ன பண்ணணும்னா, எங்க போனாலும் அங்க திருநீர் வாங்கிக்கிறது, குங்குமம் வாங்கிக்கிறது, அதை அப்படி அப்படியே கொண்டு வந்து அப்படியே பேப்பர்ல வச்சுக்கிறது ரொம்ப தவறான விஷயம். இப்ப இது வந்து நெகட்டிவை உருவாக்கும். அப்ப என்ன பண்ணணும், நீங்க வந்து ஒரு மாம்பழ இலை, ஒரு மாங்காய் கூடு மாதிரி அடிச்சு, இல்லைன்னா அந்த சிவனோட வில்வ இது இருக்கும், அதுல வந்து நீங்க வந்து திருநீரை கொட்டு வச்சுக்கலாம். அப்ப உங்க வீட்டுல எங்க மரவேன்னு சொல்லுவோம் நாங்க எங்க சைட்ல, எங்க வீட்டுலலாம் பாத்தீங்கன்னா அந்த மரவேல தான் நாங்க என்ன பண்ணுவோம், விபூதியை கொட்டி வச்சிருவோம், குங்குமத்தை. எந்த கோயில் போனாலும் அந்த பிரசாதத்தை கொண்டு வந்து, இப்ப திருச்செந்தூர் இலை விபூதி இருந்தாலும் அந்த இலை விபூதியை அதுல பிரசாதத்தை வச்சு அதுல கொட்டிடுவோம். அப்ப இதுதான் உண்மை. மாதிரி பூஜை அறையில வச்சீங்கன்னா மிகப்பெரிய தவறா நான் பாக்குறேன். நிச்சயமா அந்த மாதிரி விஷயம் செய்யாதீங்க. அஞ்சாவது விஷயம், இந்த பிளாஸ்டிக் பொருளை வந்து நிறைய பிரசாதம் தராங்கன்னா அந்த வைக்காதீங்க. பிளாஸ்டிக் வந்து மிகப்பெரிய விஷயம். அதுல கயிறு கட்டிக்கிறது, அதை பண்றது, இதை பண்றது, அதெல்லாம் ராகு கேது பிரச்சனை ஆயிரும். நிச்சயமா அதை அறவே தவிர்த்துருங்க. நீங்க தினமும் சாப்பாடு வைக்கிறீங்களா, உங்க வீட்டுல சாப்பாடு பாத்திரம் வைக்கிறீங்க அப்படின்னா அதை கொண்டு வந்து சில்வர் பாத்திரத்திலயோ இல்ல பிளாஸ்டிக் டப்பாலையோ நிச்சயமா பூஜை அறைக்குள்ள கொண்டு வராதீங்க. வெள்ளி பாத்திரத்துல வைங்க. வெள்ளிங்கிறது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயம், பணத்தை இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம். ஒரு சாதம் செஞ்சா கூடயும் இல்ல பஞ்ச பாத்திரம் வாங்கி வச்சு அந்த பஞ்ச பாத்திரத்துல தண்ணி வைங்க. ஒரு வெள்ளி கிண்ணி வச்சு வெள்ளி கிண்ணியில பால் ஊற்றி வைங்க. இல்லைன்னா சாதம் செஞ்சு வைக்கிறீங்கன்னா சாதம் வைங்க. அப்ப இதுதான் நம்ம பூஜை ரூம்ல செய்யணும். என்னது? வெள்ளி.
இல்லது பித்தளை, இல்லைன்னா காப்பர். அப்போ சில்வர் அறவே தவிர்த்துருங்க. உங்கள் பூஜை அறைக்குள்ளே சில்வரை நிச்சயமாக தவிர்த்துருங்க. நீங்கள் எதை சமைச்சாலும் அந்த சமைச்ச சாப்பாடை, அது வந்து சாதாரண சாப்பாடு, சமைச்ச சாப்பாடு, அதே பூஜை அறையில் வச்சிங்கன்னா அது பிரசாதமாக மாறிடும். அப்போ அதை எடுத்து நீங்கள் கொட்டிடுங்க. அப்போ கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு சாப்பிடுங்க. எந்த பொருள் சமைச்சாலும் எந்த பொருளை சாப்பிட்டாலும் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு சாப்பிடுங்க. ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். பூஜை அறையில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறு நம்ம வீட்டில் மிகப்பெரிய விபரீதத்தை உருவாக்கும். அப்போ நைட்டியை போட்டுக்கிட்டு நீங்கள் தயவு செய்து வீட்டுக்குள்ளே போய் பூஜை அறையில் போய் நீங்கள் வந்து விளக்கேற்றுறதோ, அல்லது பூஜை அறையில் போய் நீங்கள் நிச்சயமாக பூ போடுறதோ, இல்லை பத்தி கொளுத்துறதோ, இது பெரிய தவறு. அப்போ நிச்சயமாக பெண்கள் ரொம்ப எல்லாருமே கவனிக்கணும். உண்மையான விஷயம் சொல்கிறேன். நம்ம இன்னைக்கு நான் சொல்கிறேன், அதாவது சுடிதார் போட்டுக்கிட்டு போனாலோ, விஜயவாடா கனகதுர்க்கையில் உள்ள காத்தால பூஜையில் சுடிதார் போட்டு போனாலோ, இல்லை பேண்ட் ஷர்ட் போட்டு போனாலோ உட்கார விட மாட்டாங்க. ஒன்று வேஷ்டி கட்டியிருக்கணும், துண்டு இருக்கணும். பெண்கள்னா நிச்சயமாக சாரி இருக்கணும். இல்லை அவங்களே சாரி வேஷ்டி தருவாங்க, அதை கட்டிக்கிட்டு தான் உட்காரணும். அதுதான் கலாச்சாரம். இப்போ குருவாயூர் போனீங்கன்னு வச்சுங்க, பேண்ட்டு போட்டால் உள்ளே விட மாட்டான், மேலே சட்டை போட்டால் விட மாட்டான். அதுதான் கலாச்சாரம், பண்பாடு. சார் இன்னைக்கு நம்ம எவ்வளோ காலத்தில் மாறிட்டோம். ஆனால் பூஜை அறை ஒரு கோவிலுக்குள்ளே போவேல நம்ம எப்படி போகணுங்கிற முறையை தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி தான் நம்ம வீட்டுக்குள்ளேயும் நிச்சயமாக செய்யணும். நான் வீட்டில் நம்ம வீடு தான் சார் அப்படின்னா மகாலட்சுமி எப்படி சார் இருக்கும்? அப்போ பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம், மகாலட்சுமி நம்ம வீட்டில் 100% தங்கணும், எங்கள் வீட்டிலே இருக்கணும் சார் அப்படின்னா நம்ம எப்பயுமே வீடு வந்து, அதாவது பூஜை அறை வந்து மனசோட இருக்கணும், மனதும். அப்போ அந்த பன்னீர் ரோஸ் அப்படி இந்த பன்னீர், அந்த பன்னீர் வாசனையோட ஜவ்வாது அதோட வாசனையோட இருக்கணும். அப்போ இது போன்ற வாசனைகளோட நம்ம பூஜை அறை இருக்கும் பொழுது மனமாக இருக்கணும். நான் ஒரு புதுக்கோட்டையில் காரைக்குடியில் என்னுடைய பெண் வீட்டுக்கு போனேன், தோழி வீட்டுக்கு போனேன். வீட்டுக்குள்ள வாசப்படியில் நுழையிலே அப்படியே மனம்னா மனம், சரியான மனம். வீடு வெளியிலேயே அவங்க சொல்றாங்க, நான் எப்பொழுதுமே வீட்டில் இது மாதிரி தான் வாசலையா இருக்கும் அப்படிங்கிறவன். அதனுடைய அழகு அதுதான் விஷயம். சரிங்க சார். அப்போ உங்க பூஜை அறை வந்து நல்லா மனமா இருக்கணும். மனம்னா நறுமணமா இருக்கணும். அது நீங்க என்ன யூஸ் பண்ணுவீங்களோ பண்ணிக்கிங்க. அடுத்தது சார் என்ன சொல்லு சார், உடைந்த பொருள், கண்ணாடி, உடைந்த ஜாமான், ஒரு யானை உடஞ்சிருச்சு, கண்ணாடி உடஞ்சிருச்சு, ஒரு படம் உடஞ்சிருச்சுன்னா நிச்சயமா அது மாதிரி பொருட்களை வச்சுக்காதீங்க. உடைந்த பொருட்களை உங்க பூஜை அறையில அறவே இருக்கக்கூடாது. நிச்சயமா அதை மாத்திருங்க. சரிங்க சார். அடுத்த ஏதாவது விஷயம் இருக்கா சார் சொல்லணுங்கன்னா அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய பதிவுல மிக அற்புதமான பதிவு எது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் என்னன்னா, 24 மணி நேரம் பூஜை ரூம்லேயே உட்காந்தா பணம் வருமானம் நிச்சயமா வராது. உழைத்தாதான் பணம் வரும். உங்க வீட்டில், அதாவது வடகிழக்குல பூஜை அறையை வச்சிருக்கேன்னா அது தவறு. மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையுடன் பாரத் மாதா ஜெய். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையுடன் பாரத் மாதா ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.